தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. நாம எல்லாம் எதிர்பார்த்த ஒரு முடிவு தான். ஆக்சுவலாக அந்த முடிவை அனௌன்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக மனசில் வலி இருந்திருக்கும். ஆனால் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பரப்புரை சார்ந்து தற்காலிகமாக அவங்க ரத்து பண்ணுவாங்கன்னு சொன்னோம்ல, அதை அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. இதை பற்றியும் இந்த இஷ்யூ பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
தமிழக வெற்றி கழகம் அவங்க இப்போ என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? இப்போதைக்கு கரூரில் ஏற்பட்ட துயரம் இருக்குல்ல, எல்லாரோட மனசும் அந்த துயரில் தான் இருக்குது. அதனால் இதுக்கப்புறம் இந்த கான்ஃப்ளிக்டான நேரத்தில் நாம் அடுத்த பரப்புரை கூட்டத்தை நடத்த வேணாம்னு முடிவு பண்ணிட்டு வர்ற ரெண்டு வாரங்களுக்கு இந்த பரப்புரை கூட்டங்கள் எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒத்தி வச்சிருக்காங்க. இதை தமிழக வெற்றி கழகமே அஃபிஷியலாக அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாரும் எதிர்பார்த்தது தான், இப்போ அதை கன்ஃபர்மேஷன் பண்ணி அவங்களே சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்த ஓப்பனாக பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம தவெக சார்ந்து எந்த வீடியோ போட்டாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா dmk முத்திரை, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா TVK முத்திரை, அதுக்கு அடுத்த நாள் பாஜக, அதுக்கு அடுத்த நாள் ஏடிஎம்கே, இப்படி ஒரு ஒரு முத்திரையாக குத்தி கான்டென்ட்டை கொடுக்குறவங்க சார்ந்து நீங்கள் ஒரு சாயப்படுத்த ட்ரை பண்ணீங்கன்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சிக்க முடியாது. நான் இந்த கட்சி தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை பற்றி மட்டும் நல்ல விஷயங்கள்லாம் பேசுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான சேனல் இது கிடையாது, அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா இது மாதிரி தான் பல பேர் ஸ்டாண்டர்டுக்கு வச்சிடுறீங்க, அதனாலே நிறைய உண்மைகள் மறைக்கப்பட்டு வெளியே வருது. அது இல்லாமல் நடக்கிறதா அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு சாயம் பூசாதுன்னு எடுத்துங்க. சொல்கிறவங்கள பார்க்காம சொல்கிற விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு அதை சார்ந்து விவாதம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது எதுக்காக உங்களுக்கு டிஸ்க்ளைமராக கொடுக்குறேன் தெரியுமா? இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு காண்பிக்கிறேன், அதை பார்த்து முடிச்ச பிற்பாடு என்ன ப்ரோ சும்மா அகேன்ஸ்டாக பேசுறீங்க எங்களுக்கு அப்படின்னு சில பேர் கொந்தளிக்கலாம் தவெக சார்ந்து. ஆனால் அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே உள்ளார்ந்து அந்த ஆதங்கம் ஏற்படுதா இல்லையான்னு புரியும். அதாவது இப்போ எப்பேற்பட்ட அனர்த்தத்தில் எல்லாமே இருக்கும். இந்த நேரத்தில் ஒருத்தர் வந்துக்கிட்டு, ஒருத்தர் இல்லை சில பேர் இதே போல வீடியோஸ் போடுறாங்க. அதாவது விஜய் சார் மேலே இருக்க அவங்களோட அபிமானம் இருக்குல்ல, அவரை கிட்டத்தட்ட ஒர்ஷிப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவங்கள பல பேரும் தவெக கொடியை கழுத்தில், நெஞ்சில், தலையில், நெத்தியில் இங்கெல்லாம் கட்டிக்கிட்டு எங்கள் விஜய் அண்ணனை பற்றி தெரியாமல் பண்ணுறீங்க, அரசியலில் உங்களோட விளையாட்டை காமிச்சிட்டீங்க, எங்கள் அண்ணன் இதுக்கப்புறம் பண்ணுவார் பாருங்க அப்படி இப்படின்னு டயலாக் பேசி, லிட்ரலாக சினிமா டயலாக் தான். விஜய் சாரோட படங்கள் வந்த பிஜிஎம் இருக்குல்ல, அதை எடுத்து பின்னணி இசையாக பயன்படுத்தி என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக இது போல வீடியோஸை விஜய் சார் பார்க்க நேரிட்டா அவர் மனசு எந்த அளவுக்கு காயப்படும்ன்றத இங்கே பல பேர் புரிஞ்சுக்கணும். புரியுது, விஜய் சார் மேலே மக்களுக்கு இருக்க அபிமானம் அந்த அளவுக்கு பீக்கில் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த நேரத்தில் அதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாமே. இல்லை சின்ன சின்ன பசங்க வேற, இப்போ வர கவர்மெண்ட் அந்த ஆக்ஷன் இந்த ஆக்ஷன் எது ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆர்வத்தில் சப்போர்ட் பண்ணுற பேரில் இது போலாம் வீடியோஸை போட்டு பிரச்சனை இன்னும் பெருசாகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இந்த விஷயம் பற்றி சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா, நல்ல விஷயங்களை கொண்டு வரீங்களா, உண்மையை கொண்டு வரீங்களா, மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனால் அதை விட்டு இது போல வீடியோஸ்லாம் வெளியிட்டு இருக்கீங்களே, அதை பார்க்குறப்ப தாவைக்கா சார்ந்து நம்ம மனசுலேயே ஒரு பாவமாக தான் இருக்குன்ற மாதிரி தாட்டை கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்க கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி சில பேர் யங்ஸ்டர்ஸ் இது போல வீடியோஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த பசங்களை ஃபுல்லாக குறை சொல்லி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்தில் இது போல டைலாக் டெலிவரி இதெல்லாம் தேவையானு அந்த வீடியோ பார்த்து நீங்களே முடிவு பண்ணுங்க. இது மாதிரி வந்த பல வீடியோஸில் ஒரு சின்ன சாம்பிள் உங்கள் பார்வைக்கு.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம். senthil balaji, யாரோ senthil balaji. ஆமா, கரூர் வேணா உன் கோட்டையா இருக்கலாம், ஆனா எங்க அண்ணன் தளபதிக்கு தமிழ்நாடே கோட்டை. நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமே தான் காட்டுவாரு. எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு, சிங்கத்தை வேற குகையிலேருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது தெரியும் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. இனிமே தானே பார்க்க போறீங்க. எங்க அண்ணன் தளபதி ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையேன், ஒருத்தன் உயிரோட வீடு திரும்ப மாட்டீங்க. என்னடா எச்ச அரசியல் பண்ணிட்டு திரியுறீங்க. எங்க அண்ணன் வரும்போது கரண்ட் கட் ஆகுது, ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்ல. ஒரு இருபது முப்பது ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு சும்மா எங்க அண்ணன் மீட்டிங் நடக்கிற இடத்தையும் சுத்தி வரீங்க. அப்புறம் எங்க கட்சி கொடிய தோல்ல போட்டுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா கலந்து எங்காலேயே அடிக்கிறீங்க. அப்புறம் எங்க அண்ணன் மேல செருப்பை வீசுறீங்க. ஏன்டா இதெல்லாம் பார்த்து பயந்து போறதுக்கு நாங்க என்ன டிஎம்கேவா டிவிகே? அந்த பவர் டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா. மாநாடு நடத்த இடம் கொடுக்காததுக்கும், மாநாட்டுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்காததுக்கும், எங்க அண்ணன் மேல செருப்பு எடுத்து வீசினதுக்கும், ஏன் இது எல்லாத்தையும் தாண்டி மாநாட்டுல போன அத்தனை உயிருக்கும் நீங்க பதில் சொல்லியே ஆகணும்டா. தளபதி விஜய் ஸ்டைல்ல சொல்லணும்னா தமிழ்நாடே வெயிட்டிங்.
இந்த பல கட்சிகளை சேர்ந்தவங்களாம் குற்றம் சுமத்துவாங்களே, தாவைக்கால இருக்க பல தொண்டர்கள் இன்னும் ரசிகர் மனநிலையில இருக்காங்க அப்படின்ட்டு அதை மெய்ப்பிக்கிற மாதிரி சில விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த வீடியோ உட்பட. ஓகே, நடந்ததை சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் நீங்களா பார்த்து இந்த நேரத்தில் இதை இதை பண்ணணும் அதை இதை பண்ணக்கூடாதுன்னு பக்குவப்படுறது நல்லதுங்க. ஏன்னா நீங்க திரையரங்குக்கு போயிட்டு அங்கே விசில் அடிச்சு கை தட்டி உங்களுக்கு பிடிச்ச அந்த ஹீரோ சார்ந்து கொண்டாடுறது வேற. ஆனா அவரே அரசியல் களம்னு வந்துட்டாருன்னா உங்களை நம்பி தானே வராரு. ரசிகர் மனநிலையில இருந்தீங்கன்னா பிரச்சனை தான். ஏங்க இந்த கரூர் துயரத்துக்கே நிறைய பேர் குற்றம் சொன்னது யாருங்க? இது போல இவங்கெல்லாம் கட்டுப்பாடற்ற கூட்டமா இருக்காங்க அது இதுன்னு எவ்வளவு பிளேமை முன் வச்சாங்க. எதிர்த்து என்ன பேச முடிஞ்சதா? ஏன்னா அங்க பண்ணது, கடைகள் மேலே ஏறினது, மரத்து மேலே ஏறினது எல்லாம் தப்ப நம்ம மேலே வச்சுக்கிட்டு நீங்க என்ன எதிர்த்து பேச முடியும்? இதை தான் சொல்றேன், பக்குவப்படணும் அரசியலுக்கு வந்தா அப்படின்ட்டு.
ஆதவ் அவர்களை தொடர்ந்து நிர்மல்குமார் அவர்களுக்கும் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு காவல்துறை சைட்ல இருந்து. ஆக்சுவலாக அவங்க என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, இப்போ இது போல அரசியல் ஆளுமைகள் சார்ந்து சினிமா ப்ராப்ளங்களும் சேர்த்து சொல்லலாம், பர்சனல் கேமராமேன் ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அதே போல் விஜய் சாருக்கு இருக்காங்களே, அந்த பர்சனல் கேமராமேன் எடுத்த காட்சிகள் இருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சார வாகனத்தை ஒட்டி ஃபுல்லாக, இது எல்லாத்தையும் காவல்துறை கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இன்னும் டீட்டெயிலாக பல விஷயங்களை சொல்லலாம், உறக்க சொல்லலாம். அதனாலே போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த விஷயத்தை கேட்டிருக்காங்க. இது கூடவே சேர்த்து தான் பேரலாக நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க நிர்மல்குமார் அவர்களுக்கு. ஸோ இந்த கைதாகிற படலம்னு ஒரு விஷயம் முதல்ல பேசியிருந்தோம்ல, அது இன்னும் ஸ்ட்ரெச் ஆகி போகுன்றது தான் இங்கே லிட்டரலாக தெரியுது. பட்ன பக்கத்தில் தவெக நிர்வாகிகளோடு விஜய் அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டார்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க. விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருந்தார், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் என்னோட நிர்வாகிகள் சார்ந்து அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை விட்டுருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அவர் அந்த நேரத்தில் கூட தன்னை பற்றி யோசிக்காம நிர்வாகிகள் சார்ந்து யோசிக்கிறாருன்னு அவர் மேலே தான் மரியாதை வருது பல பேருக்கும். ஆனால் அந்த நிர்வாகிகள் விஜய் அவர்களை எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க, இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பல கேள்விகள் மனசுல வரலாம். இந்த அசாதாரண சூழல்ல தான் பட்டின பக்கத்துல இந்த ஆலோசனை நடந்திருக்கு. அடுத்த கட்ட நகர்வா இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு. அதுவும் இல்லாமல் விஜய் அவர்கள் கரூருக்கு போவாரா இல்லையான்ற கேள்வி வேற பயங்கரமா எழுந்துகிட்டு இருக்குல்ல, அதை பத்தி உள்ள பேசப்பட்டதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. சமூக வலைதளத்திலையும் சரி, இங்க ரியாலிட்டி லைஃப்லையும் சரி, இந்த ரெண்டு இடங்கள்லையும் தாவேக்காவுக்காக போராடிட்டு இருக்கிறது யார் நினைக்கிறீங்க? தவெக நிர்வாகிகளா? எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் பெருசா நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஆனால் விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருப்பாங்களே, அவங்க அவ்வளோ போராடிக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியால விஜய் சார் சார்ந்து ஒருத்தர் ஒரு தப்பான விஷயம் சொன்னாலும் நூறு பேர் வராங்க அந்த தப்பான விஷயத்துக்கு எதிராக பதில் கொடுக்கறதுக்காக. ஆனால் அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் கிடையாதுங்க, அந்த கட்சியோட நிர்வாகிகள் இல்லை, ஃபேன்ஸும் தொண்டர்களை இப்போ புதுசாக உள்ள வந்திருப்பாங்களோ அவங்க தான். ஆனால் நிர்வாகிகள் காணவில்லைன்னு தான் போடணும். இதுல வேற இந்த தவெக நிர்வாகிகள் சில பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, அவங்களுக்காக வாதிடுறதுக்கு எத்தனை தவெக கட்சியை சேர்ந்த வக்கீல்கள் வந்திருக்காங்க? இது வரைக்கும் அந்த கேள்விக்கான பதில், அந்த ஜென்யூனான கேள்விக்கான பதில் கிடைச்ச பாடு இல்லை. ஏன்னா எல்லா பார்ட்டிக்கும் கண்டிப்பா வக்கீல் அணின்னு ஒன்று இருக்கும். தாவேக்காவுக்கும் I think இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதை சேர்ந்து எத்தனை பேர் ஆக்டிவா இருக்காங்க, தாவேக்காவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஆக்ஷன் தான் எடுக்கப்படுது அப்படின்னா அவங்களுக்காக எத்தனை பேர் வந்து வாதிடுறாங்க, அவங்களுக்காக எத்தனை பேர் சட்ட உதவி பண்றாங்க? இந்த கேள்விக்கான பதிலே கிடைக்கலங்க. இது மற்ற கட்சி சாதனா பாருங்க, ஏதாவது ஒரு இரண்டாம் கட்ட தலைவருக்கு பிரச்சனை அப்படின்னா ஒரு டீமே கிளம்பி போகும், வக்கீல் டீமே கிளம்பி போகும். ஆனா தவெக சார்ந்து இது போல காட்சிகள் அங்க பெருசா பார்த்த மாதிரி இல்லை. தவெக சைட்ல ஒருத்தர் ஹைகோர்ட்ல ஆஜராகிறார்ல, அவர் கூட இருக்க சில லாயர்ஸ் அவங்கள மட்டும் தான் பார்க்க முடியுது. ஆனா அவங்க போயிட்டு வர இடம் மட்டும் தவெக சம்மந்தப்பட்ட இடம் இல்லைல்ல, நிர்வாகிகள் சார்ந்து அங்கங்க கேஸ் நடக்கும்ல, அவங்களுக்கு எத்தனை பேர் ஆஜராகிறாங்க? இது அந்த கட்சி மேல இருக்க அபிமானம் காரணமா தான் இந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. சரி ப்ரோ, அப்போ வக்கீல்களை விடுங்க, டிவிகேல ஒரு நாலஞ்சு நிர்வாகிகள் மட்டும் தான் இருக்காங்க என்ன, நிறைய பேர் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா எனக்கு அதே உள்ளாத கேள்விதான் இருக்கு. ஏன்னா எங்கே தான் அவங்க போனாங்கன்னு இது வரைக்கும் தெரில மக்களே, இது வரைக்கும் தெரில. அதுவும் சில தகவல்கள் வெளியாயிட்டு இருக்குல்ல, வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து சில பேர் வெளியே போறாங்கன்ற மாதிரிலாம். அதெல்லாம் இன்கேஸ் உண்மையா இருக்கும் பட்சத்துல இந்த அரசியல் சூட்டையே உங்களால் தாங்க முடியலன்னா எப்படி நீங்க இதுக்கப்புறம் அரசியலை தாக்கு பிடிப்பீங்க? ரொம்ப ஈஸியாக நினைச்சு உள்ள வந்த மாதிரி ஆயிடுச்சுல கடைசியில. அரசியலோட ஈஸியான விஷயம் இல்லைங்க, ரொம்ப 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 கஷ்டமான பிளாட்ஃபார்ம் இது பாலிடிக்ஸ் அப்படின்றது. நீங்க ஒரு பாலை போட்டு அந்த பால்ல விக்கெட் விட நினைப்பீங்க, ஆனா அந்த பால் எத்தனை சிக்ஸருக்கு பறக்கும்னு தெரியாது. அதுதான் ஒரு ஒரு முறை அரசியல் நடந்துட்டு இருக்கும். நீங்க ஒரு ஆல மரத்தை எதிர்க்கிறீங்க அப்படின்னா நாம ஓரளவுக்கு முதல்ல மரமா மாறணும். செடியாவே இருந்தோம்னா ரொம்ப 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 கஷ்டம். டிஸ்சார்ஜ் ஆன பிற்பாடு நான் எல்லாரையும் சந்திக்கணும்னு நினைச்சேன், அதனால வந்து சந்திச்சிருக்கேன் அப்படின்ட்டு தாடி Balaji இருக்கார்ல, நெஞ்சில் விஜயை ஏந்திய தாடி Balaji அவர்கள், அவங்க சொல்லியிருக்காங்க. போயிருக்காருங்க கரூருக்கு போயிட்டு அங்க இந்த அனர்த்தத்துல பாதிக்கப்பட்டாங்களே அவங்க குடும்பத்தினரை சந்திச்சிருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு. இது ஆக்சுவலா வரவேற்புக்குரிய விஷயம் தான். ஏன்னா இந்த நேரத்துல அந்த குடும்பங்களுக்கு தேவை காசு பணம் தாண்டி ஆறுதல், நல்ல வார்த்தைகள். அதை போய் சொல்லியிருக்காரா. இதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சாப்புல. அப்ப என்னென்னலாம் சொன்னார் தெரியுமா? ஆக்சுவலா டிவிக்கு நிர்வாகிகள் சார்ந்த அவ்வளோ விஷயங்கள் பேசினேன்னு அது நானா ஏதோ இனிஷியேட் பண்ணி சொன்னேன்னு நினைக்காதீங்க. இவர் மாதிரி பல பேர் இதை சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்னும் நிறைய விஷயங்களை ஓப்பன் பண்ணி சொல்லலை, ஐயோ மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, இந்த கரூர் அனர்த்தம் பற்றி நான் டிவியில பார்த்தேன், அப்பவே எனக்கு ஒரு மாதிரி பகீர்ன்றுச்சு, பதறிச்சு பயங்கரமா. குழந்தைங்கள்லாம் இறந்துட்டாங்கன்ற செய்தி கேட்டது நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். நமக்கு இருக்கிற அதே வேதனை தான் விஜய் அவர்களுக்கும் இருக்கும்ன்றாரு. உண்மைதான், மாற்று கருத்தே இல்லை. குற்ற உணர்ச்சி ஒரு மாதிரி போட்டு மனசை படுத்தி எடுத்துருவாங்க. என்னோட தலைவர், என்னோட நண்பர், என்னோட தளபதி, இவருக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் தலைவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட முடியாதுல்ல. இது ஆக்சுவலாக நியாயமான வார்த்தைகள். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, ஓகே ஒரு சினிமா நடிகரோ ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ இல்லை ஒரு சமூக செயற்பாட்டாளரோ ஒரு பத்திரிகையாளரோ அவங்க ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக வராங்கன்னா அவங்களுக்கு ஏ டு இசட் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைப்பீங்க. அவங்களும் சாதாரண மனுஷங்க தான். அவங்களுக்கு தெரியாத பல பக்கங்கள் இருக்கு. தெரிஞ்சது ஒன்று ரெண்டு பக்கங்கள், அதுல இருக்க நிபுணத்துவம் வச்சுதான் அவங்க அடுத்தடுத்து லீட் பண்ணுவாங்க. ஆனா அது ஒண்ணு மட்டும் வச்சுமே பண்ண முடியாதுங்க. அதுக்கு தான் ஆலோசனை வழங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க. எங்க ஒரு நாட்டோட பிரதமர், அதிபர், இவங்களுக்குலாம் எதுக்காக கூட அட்வைசர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க? அவங்க நினைக்க மாட்டாங்களா, ஏ நமக்கெல்லாம் பத்து பஞ்சு அட்வைசர்ஸ் தான் வெளியே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஈகோ கிளாஷ் ஆகுமே, நம்ம ஏதோ தானா செய்யல அவங்க சொல்லி தான் செய்யற மாதிரி இருக்குன்னு அது மாதிரி யோசிக்க மாட்டாங்களா? அது மாதிரி ஒரு தலைவர் யோசிக்கிறாருன்னா அவரோட முட்டாள் வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து பொதுவாக சொல்றேன். ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிற ஆட்கள் அந்த அளவுக்கு இருக்கணும், நம்பகத்தன்மையா அனுபவம் வாய்ந்தவங்களா இருக்கணும். அப்படி நீங்க வச்சுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் நீங்க நல்லா லீட் பண்ண முடியும். எல்லாத்தையும் ஒரே ஆள் பார்க்க முடியாதுல, எல்லாமே ஒரே ஆளுக்கும் தெரியாதுல. அதைத்தான் இவர் இவ்வளோ கிறிஸ்பா சொல்லியிருக்காப்புல. தலைவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப அஜாக்கிரதையா இருந்திருக்கிறதா சொல்றாரு டிவிகே நிர்வாகிகள் மேல. அதுவும் ஸ்ட்ரைட்டா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், இவங்க சார்ந்து முன்வைக்கப்படுற பெரிய விமர்சனம் தாடி Balaji கிட்ட இருந்து வந்திருக்கு. ஏதோ விஜய் சொன்ன நேரத்துக்கு வரல வரலன்னு பல பேர் சொல்றாங்க. ஆக்சுவலா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு டைமை சொன்னா கரெக்டா அந்த டைமுக்கு முன்னாடியே வந்து நிக்கிறவர் தான் விஜய் அவர்கள். அப்படி இருக்கும்போது அவர் கூட இருந்தவங்க ப்ராப்பரா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவர் கொடுத்தாங்களானே தெரியலங்க.
அவங்க ஒழுங்கா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா விஜய் அவர்கள் இது போல வேணும்னே தாமதமாக ஒரு ஆள்லாம் கிடையாது. ஒன்று மக்கள் வெள்ளம் புரியுது, இன்னொன்று இவ்வளோ மக்கள் வராங்கன்னா நாம இத்தனை மணிக்கு முன்னாடி போனால் கரெக்டாக ரீச் பண்ணுறதுக்கு சரியா இருக்கும்னு அவங்க எல்லாத்தையும் இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பராக கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுத்த மாதிரி தெரியல எங்கன்னு தாடி Balaji புலம்புறாரு. இது மட்டும் இல்லை, ஆலோசனை வழங்குறதுக்கு தானே உங்களை கூட வச்சிருக்காரு, அப்புறம் எதுக்காக நீங்க எதையுமே ஒழுங்கா சொல்லலைன்னு சொல்லியிருக்காருங்க. இதை விட ஓப்பனா டிவிகே சார்ந்த நிர்வாகிகளை விமர்சிக்க முடியாது, விமர்சனம் பண்ணியிருக்காரு. விஜய் கண்டிப்பா கரூருக்கு வருவார்னு சொல்லியிருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களை அவர் நேர்ல சந்திப்பாரு, பாருங்க நீங்க வேணா அப்படின்றாரு. ஏன்னா சில பேர் சொல்றாங்கல்ல, என்ன சந்திக்கவே இல்லை, என்னன்னா நீங்க பண்றீங்க, உங்களுக்காக தான் அங்க அத்தனை பேர் இறந்துருக்காங்க, உங்களுக்கு சந்திக்க கூட போனா மனிதாபிமானமே இல்லையா அது இதுன்னு விஜய் அவர்கள் சார்ந்து கடுமையா சாட ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆக்சுவலி இதுக்கப்புறம் தெரியுமாவும் அதான் அரசியல், போயிட்டு பார்த்தாலும் கூட இவ்வளோ லேட்டா வருதா பாக்குறது, நீங்க ஏதோ அரசியல் தலைவரா அப்படின்னு கேள்வி வரும். இது எப்பயுமே அரசியல் நடக்கிறது தான். ஒரு பாலை போட்டு நீங்க இப்படி அடிச்சீங்கன்னா அதை தூக்கி எங்கேயோ அடிச்சுட்டு இப்படிதான் அப்படி நடக்கும் அப்படின்றவாங்க. இதெல்லாம் இதுக்கப்புறம் தான் இவங்க புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னா அதுக்குன்னு எவ்வளோ வருஷம் ஆகும்னு தெரியல டிவிகேல. ஸோ பாதிக்கப்பட்டவங்க நேரில் சந்திப்பார் விஜய் அவர்கள் தாடி Balaji சத்தியமானதை குறைதாங்க, அந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இது சார்ந்தும் கோர்ட்டில் டிவிகே சைடில் கேட்டிருக்காங்க, இவர் கரூருக்கு போவார் கண்டிப்பா விஜய் அவர்கள், அப்போ பாதுகாப்பு அந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. கோர்ட் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். senthil balaji அவர்கள் கரூர் மாவட்ட திமுக செயலாளர். இவர் இப்ப சில கேள்விகளை பத்திரிகையாளர்கிட்ட போயிட்டு நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னென்ன கேள்விகள் தெரியுமா? யாருக்கிட்ட கேட்க சொல்லியிருக்காரு தெரியுமா? விஜய் அவர்கள்கிட்ட. ஏன்னா என்கிட்ட இவ்வளவு கேள்விகள் கேட்குறீங்களே, அவர்கிட்ட கேட்கணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஏழு மணி நேரம் தாமதமா வந்தாரு, இதை போய் கேளுங்க. எதுக்காக லைட்டை ஆஃப் பண்ணாரு, இதையும் போய் கேளுங்க. ஏன் உங்களோட எல்லா கூட்டங்கள்ல மட்டும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இதையும் போய் கேளுங்க. எதுக்காக லைட் ஆஃப் பண்ணிட்டு வண்டிக்குள்ளேயே இருந்தார் அவரு, இதையும் கேளுங்க. இப்படி கேள்விகள் மேல கேள்வியா அடுக்கியிருக்காரு senthil balaji அவர்கள். ஆக்சுவலா இந்த கரூர் துயரம் நடந்ததும் தவெக அபிமானிகள் விஜய் ரசிகர்கள் மத்தியில கொதிப்பு யாரை நோக்கி வந்துச்சு? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், senthil balaji அவர்களை. அவர் ஒரு பிரஸ் மீட்டை வச்சு தான் மேலே இருந்த விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்திருக்காரு. அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காம இருக்கிறது மக்களோட முடிவு, அதில் யாரும் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. ஆனா அவர் இதையும் கேட்டிருக்காரு, விஜய் அவர்கள் பிரஸ்ஸை சந்திக்க வாய்ப்பு இல்லை, ஆனா அடுத்த ஒரு வீடியோவையும் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அவரே இண்டிவிஜுவலாக ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோவை. சரி ரைட்டு. ஆக்சுவலாக senthil balaji அவர்கள் பத்தி பேசும்போது தான் கரூர்ல செருப்புலாம் வந்து விழுந்ததா ஒரு விஷயம் சொன்னாங்களே, அதுக்கு ஏற்கனவே பிரஸ் மீட்ல ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. அதை தாண்டி நேரங்கள்ல கரெக்டாக குறிப்பிட்டு ஒரு பதிவு ஒண்ணுங்க, இதை ஸ்லைட் ஷோவா காமிச்சு தான் senthil balaji அவர்கள் விளக்கத்தை பூர்த்தி பண்ணியிருந்தாங்க. எப்பப்ப என்ன நடந்துச்சு அப்படின்றத அவரோட போஸ்ட் பெட்டியில இருந்து இந்த போஸ்ட்ல பாருங்க. விஜயோட அந்த பத்தொன்பது நிமிஷம் பேச்சை பத்தி senthil balaji அவர்கள் பிரஸ் மீட்ல காண்பிச்ச ஸ்லைட் இருக்குல்ல, அதுல குறிப்பிடப்பட்டிருக்க அந்த டைமிங்கை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அவரோட பேச்சுல மூன்றாவது நிமிஷம் ஐந்து வினாடியில ஆரம்பிச்சு மூன்றாவது நிமிஷம் முப்பத்தி ஒரு வினாடிகளுக்குள்ள செந்தில் பாலாஜியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டு அதுக்கு பிற்பாடு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. இதுக்கு பிறகு வாக்குறுதியை பத்தி வரை பேச ஆரம்பிச்சிட்டாராம்.
அவரோட பேச்சுல அஞ்சாவது நிமிஷம் முப்பத்தஞ்சாவது செகண்ட்ல கரூர் விமான நிலையத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காராம். ஆறாவது நிமிஷம் ஆறு வினாடியில மயங்கி விழுந்தவங்க பகுதியிலிருந்து முதல் செருப்பு வீசப்பட்டிருக்கு. ஆறாவது நிமிஷம் நாற்பது வினாடிகள்ல மயங்கி விழுந்தவங்க பகுதியிலிருந்து ரெண்டாவது செருப்பு வண்டி மேல வீசப்பட்டிருக்கு. அவரோட பேச்சுல ஏழாவது நிமிஷம் பன்னெண்டாவது செகண்ட்ல விஜய் உதவியாளர் விஜய் கிட்ட போயிட்டு மக்கள் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிற்பாடு விஜய் அந்த பக்கம் பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பிற்பாடு தான் தண்ணி பாட்டில் தூக்கி போடுறாரு. ஆக்சுவலா இங்க பாத்தீங்களா, விஜய் அவர்களை டிவிகே தலைவர்னு மென்ஷன் பண்ணாம நடிகர்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ எந்த சைடுல இருந்து போஸ்ட் வந்திருக்கலாம்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் அவர்கள் பேச்சுல பதினான்காவது நிமிஷம் பத்தொன்பதாவது வினாடியில பாத்தீங்கன்னா அவரோட பாதுகாவலர் நிறைய பேர் மயங்கிட்டாங்க, ஆம்புலன்ஸ் தேவை அப்படின்னு சொல்றாரு. அப்பவே நிலைமை மோசமாயிடுச்சு. பதினாறாவது நிமிஷத்துல செந்தில் பாலாஜியை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. பதினாறாவது நிமிஷம் முப்பத்தைந்தாவது செகண்ட்ல பாத்தீங்கன்னா பாட ஆரம்பிக்கிறாரு. பதினேழாவது நிமிஷம் ஐம்பதாவது செகண்ட்ல வரிசையா ஆம்புலன்ஸ்கள் போக ஆரம்பிச்சிடுது. பதினெட்டாவது நிமிஷத்துல senthil balaji பற்றியான பேச்சு இருக்குல்ல, அதை நிறுத்திடுறாரு விஜய். கடைசியா பத்தொன்பதாவது நிமிஷத்துல மொத்த பேச்சையும் முடிச்சிடுறாரு. தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? லிட்ரலா பாத்தீங்கன்னா இந்த என்டிஏ ஒரு டீமை ஃபார்ம் பண்ணாங்களே, உண்மை கண்டறியும் குழுன்னு சொல்லிட்டு, அந்த குழு விஜயை காப்பாற்ற வந்த குழுன்னு இங்க ஆல்ரெடி திமுக அபிமானிகள்லாம் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படியோ உங்களுக்கு கூட்டணிக்கான கதவு திறந்திருக்கு அப்படின்ட்டு பாஜகவும் அதிமுகவும் அங்கங்க சிக்னலை கொடுத்துட்டு இருக்கிறது மட்டும் லிட்ரலா தெரியுது. ஆனா விஜய் அவர்கள் எந்த முடிவு எடுப்பார்னு அவருக்கு மட்டும்தான் புரியும். நயினார் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் அண்ட் டெபுட்டி முதலமைச்சர் இவங்களோட நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் கரூர் பேருந்து ரவுண்டானாவை ஒதுக்குறீங்க, இதையே மற்ற கட்சிகளுக்கு கேட்டா ஒதுக்க மாட்டீங்க, அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. இருபத்தஞ்சு பேர் மேல வழக்கு பதிஞ்சிருக்கீங்களா, இந்த சமூக வலைதளங்கள்ல பதிவுகளா போட்டாங்க, வதந்தி பரப்புனா அதுன்னு சொல்லிட்டு இதுவே பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துறதா அவர் சொல்லியிருக்காரு. போலீஸ் எதுக்காக கூட்டத்தை சரியா மதிப்பிடல? அதாவது தவெக அப்படிதாங்க சொல்லும், பத்தாயிரம் பேர் வருவாங்க, அதிகபட்சம் ஐநூறு பேர் வருவாங்க அப்படின்ட்டு. ஆனா போலீஸ்க்கு தெரியும்ல, இவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல டிபார்ட்மெண்ட்ல, அப்போ அவங்க கரெக்டா கணிச்சிருக்கலாமே, இதை விட அதிகமாக தான் வருவாங்க இந்த கிரௌட் புல்லிங் ஸ்டாருக்கு அப்படின்ட்டு அவங்க கணிச்சிருக்கலாமே. ஆனா எதுக்காக அவங்க இதை சரியா மதிப்பிடல அப்படின்ற கேள்வியை முன் வச்சுட்டு போலீஸுக்கு இன்னொரு ஆல்டர்னேட் ஐடியாவும் கையில இருந்திருக்கணும்ல. அதாவது இப்ப விஜய் சொன்ன நேரத்துக்கு வந்துருவாருன்னு கேரண்டியா சொல்ல முடியாது. அப்படின்னா போலீஸ்க்கே தெரிஞ்சிருக்கணும். சரி, அவர் இன்கேஸ் ரொம்ப லேட்டா வந்தார் அப்படின்னா நம்ம ஆல்டர்னேட்டா பிளான் பின்னு என்ன கையில் வச்சிருக்கோம். ஸோ இந்த விஷயத்தை எதுக்காக அவங்க சரியா ஃபோக்கஸ் பண்ணல? இது போல ரொம்ப டிலேவா ஒருத்தர் வராருன்னா அந்த விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சு டிலேவாச்சுன்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணி அமுச்சு விட்டுருக்க வேண்டியதானே, இல்லைன்னா அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிருக்க வேண்டியதானே அரசு, எதுக்கு அதை செய்யலன்ட்டு அவர் கேட்டிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட என்டிஏ டீம் சொல்றதும் சரி, நயினார் அவர்கள் சொல்றதும் சரி, இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் பொறுப்பேற்கிறத விட அதிகமா அரசு பொறுப்பேற்கணுன்றதான் இவங்களோட டார்கெட் பொசிஷனா இருக்கு. வெற்றிமாறன், இயக்குனர் வெற்றிமாறன், இவரு கல்லூரி மாணவர்கள் மத்தியில நிறைய விஷயங்கள் பேசியிருக்காப்புல. ஆக்சுவலா அவர் குறிப்பிடலை, இவங்களை பத்தி இதை பத்தி தான் சொல்றேன்னு குறிப்பிடலை. ஆனா இந்த நேரத்துல அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டா ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அட்வைஸ்ன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு, நீங்க யாரை ஃபாலோ பண்றீங்களோ அவங்க சரியானவங்க தானா, ஃபாலோ செய்கிற ஆள் இருக்கார்ல, அவரு கரெக்டான பர்சனானு முதல்ல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நாம கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு ஒரு பேசியிருக்காருங்க. இதை பத்தி நோ மோர் எக்ஸ்பிளனேஷன்ஸ். மேபி எப்படி இதை கனெக்ட் பண்றாங்கன்னு கண்டிப்பா உனக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர்கள், பிரபல இசையமைப்பாளர். ஆக்சுவலா இவர் ரியாக்ட் பண்றது கொஞ்சம் ரேராக தான் பார்ப்போம். ஆனால் இந்த விஷயத்துல அந்த ரேரை கொஞ்சம் எட்டி பார்க்க முடியுது, ரியாக்ட் பண்ணியிருக்காப்புல. ஆனால் இவர் யாரை சொல்றாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் மக்களே. ஆளுங்கட்சி சார்ந்து இந்த பதிவை போட்டிருக்காரா இல்லை டிவிகே சார்ந்து போட்டிருக்காரான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த சம்பவம் என்னை உடைச்சிருச்சுங்க. கரூர் சம்பவம், கோபம், காயம், திக்கற்ற நிலை, இதுல இருந்து என்னை மீட்டெடுக்கவே எனக்கு கொஞ்ச நேரம் ஆச்சு. அந்த செய்தியை கேள்விப்பட்ட பிற்பாடு பேராசை, அதிகார பசி, செல்வாக்கிற்கான தாகம். எப்படி பேராசை, அதிகார பசி, செல்வாக்கிற்கான தாகம், இப்படி மக்களோட எண்ணத்தை மடைமாற்றும் செயல் தான் நம்மளை இந்த அளவுக்கு தள்ளி இருக்கிறதா சொல்றாரு. இதைத்தான் சொன்னேன், யாரை பாயிண்ட் அவுட் பண்ணி அவர் சொல்லியிருக்காருன்னு தெரியலன்னு. ஏன்னா டிவிகே சைடில் இருக்கவங்களும் இவரோட போஸ்ட் எடுத்து பயங்கரமா ஷேர் பண்றாங்க, பார்த்தீங்களா அப்படின்ட்டு. இந்த dmk சைடில் இருப்பாங்க அபிமானிகள் சோஷியல் மீடியா முழுக்க, அவங்களும் சேம் இந்த போஸ்ட் எடுத்து ஷேர் பண்றாங்க. ஸோ இவர் யாரை சொல்லியிருக்காருன்னு லிட்டரலாக கமல் போட்ட பதிவு மாதிரி தாங்க ஆயிடுச்சு. அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் புரிஞ்சிக்க முடியல. ஒரே குடும்பமா நாம ஒன்றிணையில்லை அப்படின்னா இது நிச்சயமா தொடரும்னு சொல்லியிருக்காரு. இது என்னமோ உண்மைதான். ஆனா இது நடக்கிற காரியமா? கட்சிகள் எல்லாமே இன்னொரு கட்சியை குறை சொல்லாம அரசியல் பண்ணிட முடியுமா என்ன? ஓகே, இதுக்கு மத்தியில மதுரை சோழவந்தான் பேரூராட்சி அலுவலகத்துக்குள்ள உள்ளவே ஒரு விஷயம் நடந்திருக்கு. எத்தனை பேர் கவனத்துக்கு வந்துச்சுன்னு தெரியல. அதாவது எல்லாருமே ஒரு பக்கம் டிவிகே dmk சண்டை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது dmk வர்சஸ் அதிமுக சண்டை ஆபீஸ்க்குள்ள. இங்க மாதாந்திர கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்றாங்க. கணேசன் அப்படின்ற ஒரு அதிமுக கவுன்சிலர், அப்புறம் கௌதம் ராஜா அப்படின்ற ஒரு திமுக பெண் கவுன்சிலரோட கணவருங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில வாய்க்கா தகராறு ஆரம்பிக்குது ஆபீஸ்க்குள்ளேயே. அது ஒரு கட்டத்துல கைகலப்பா மாறிடுச்சு. எந்த அளவுக்கு சேரெல்லாம் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபீஸ்க்குள்ளேயே நடக்குது. அங்கிருந்த பெண்கள்லாம் அவ்வளோ ஓலம், அவங்க அப்படி கத்துறாங்க, கூச்சலிடுறாங்க, வேணாம் அதை அடிச்சிக்காதீங்க, தாக்கிக்காதீங்க, அவங்க அவ்வளோ தூரம் கத்திக்கிட்டு இருக்காங்க, ஷவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த இடமே ஒரு குட்டி போர்க்களம் மாதிரி காட்சி அளிச்சதுங்க. எங்க பேரூராட்சி அலுவலகத்துக்குள்ள ரெண்டு கட்சிகளோட நிர்வாகிகள் மோதல் இது ஒரு பக்கம் தனியா போய்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் நெருங்கிறதுக்குள்ள இன்னும் இது போல எவ்வளவு மோதல்களை நம்ம கண்ணு வச்சு பார்க்க போறோம் தெரியல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் வேலையை தவெக உயர்மட்ட நிர்வாகிகள் செய்ய தவறிட்டாங்களா, இல்ல முடிஞ்ச அளவு கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.